வணக்கம். இஷ்ட தெய்வ பாடல், முருகன் பாடல். நாதவிந்து கலாதி நமோ நம, வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம, வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாகபந்திர மயூரா நமோ நம, பரசூரர் சேததண்ட வினோதா நமோ நம, கீத கிங்கிணி பாதா நமோ நம, தீர சம்ரம வீர நமோ நம, கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆச்சார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத. ஏழ்தலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜ கம்பீர நாடாளு நாயகா வயலூரா. ஆதரம் பயில் ஆரூரன் தோழமை சேர்தல் கொண்டருளோடே முன்னாளினி ஆடல் வெம்பரி மீதேகிமா கையிலேகி. ஆதி அந்த உலாவாசு பாடிய சேர கொங்குவை காவூர் நன்னாடடில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நன்னாடனில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமானே. தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய். நன்றி.
வணக்கம்.